இலங்கையின் தலைநகர் colombo நாரகன்பட்ட கிரிமண்டல மாவத்தை பகுதியில் துப்பாக்கிச்சூடு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. அடையாளம் தெரியாத இரண்டு நபர்களால் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் பணிப்பாளர் துசித கல்லெலுவ படுகாயமடைந்துள்ளார். அவரிடமிருந்த முக்கியமான ஆவணங்கள் சிலவற்றையும் குறித்த துப்பாக்கிதாரிகள் எடுத்துச் சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவரது வழக்கறிஞர் தினேஷ் தொடங்கொடவும் துப்பாக்கிச் சூட்டில் படுகாயமடைந்துள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க கிரீஸ் நாட்டில் பாரிய முதலீடு செய்துள்ளதாக சர்ச்சைக்குரிய கருத்தினை துசித கல்லொழுவ அண்மையில் வெளியிட்டிருந்தார். இந்த கருத்து தொடர்பாக கடந்த 15ஆம் தேதி அவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகி 6 மணி நேர வாக்குமூலமும் அளித்துள்ளார். இந்த நிலையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அவதூறான அறிக்கைகளை வெளியிட்டதாக துசித கல்லொழுவ மீது குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதோடு இது தொடர்பில் ஜனாதிபதியின் ஆலோசனைக்கு அமைய அவரது சட்டத்தரணி அகலங்க உட்பத்த ஊடாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் கடந்த 4ஆம் தேதி முறைப்பாடு கொண்டு பதிவு செய்யப்பட்டது. இந்த நிலையில் அவர் CIDயில் வாக்குமூலம் வழங்கிவிட்டு சென்றிருந்தார். இன்று அவர் மீது நடந்த இந்த துப்பாக்கிச்சூட்டு சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதுடன் குறித்த துப்பாக்கிதாரிகளை கைது செய்யும் நடவடிக்கைகளும் ஈடுபட்டுள்ளனர். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.